ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. தங்க நகை வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்குங்க. தங்கம் அப்படிங்கிறது மகாலட்சுமியின் அம்சம், சுக்கிரனின் அம்சம். இந்த தங்கத்தை நம்ம சேமிக்கணும் அப்படின்னா சில வழிமுறைகளை பின்பற்றணும். அன்னை மகாலட்சுமியோட அருளும் அனுகிரகமும் நமக்கு இருந்தால் மட்டுமே தங்கத்தை நம்ம சேமிக்கவோ வாங்கவோ முடியும். நிறையா பேர் நம்மக்கிட்ட சொல்கிறது கேட்டிருப்போம், நிறைய கஷ்டப்பட்டு பொருட்களை வாங்குகிறோம், சேர்க்கிறோம், ஆனாலும் அதை நம்ம வீட்டில் வச்சு பாதுகாக்க முடியல, போட்டு அழகு பார்க்க முடியல, வாங்கி வந்த சிறிது நாட்கள்லேயே அடமானம் போகுது. அதாவது நம்ம கொண்டு போய் பேங்க்கில் அடமானமாக வச்சு பணத்தை வாங்கிடுறோம். நம்ம தேவைக்காக வைக்கிற பொருளை நம்ம வெகு விரைவில் திருப்பணும். அதாவது நம்ம தேவைக்காக கொண்டு போய் வச்சுட்டோம், வச்சாலும் அந்த பொருளை நம்ம வெகு விரைவில் திருப்பணும் அப்படின்னாலுமே அதற்கு நமக்கு மகாலட்சுமியின் அம்சம் வேணுங்க, மகாலட்சுமியுடைய அனுகிரகம் வேணும். இன்னும் ஒரு சிலருடைய பிரச்சனையெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னா, எப்படியும் கஷ்டப்பட்டு ஒரு குண்டுமணி அளவாவது வாங்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் வாங்கவே முடியறதில்ல. தங்கத்தை எங்களால் வாங்கவே முடியறதில்ல, தங்கத்தை எங்களால் சேமிக்கவே முடியல. பெண் பிள்ளைகளை வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கணும், சொர்ண தோஷம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லாமல் தங்கம் நமக்கு நிறைய சேரணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமியின் அருளும் அனுகிரகமும் நமக்கு வேணுங்க. நம்ம செய்கிற இந்த எளிய பரிகாரமும் இந்த வழிபாடும் நமக்கு நிறைய தங்கத்தை சேர்த்து கொடுக்கும், தங்கம் வாங்கும் யோகத்தை கொடுக்கும், சொர்ண தோஷம் இருந்தாலும் நீக்கி கொடுக்கும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இது செய்கிறது சிறப்பு. நம்ம வீட்டு பூஜை அறையில் செய்யலாம் அல்லது வரவேற்பறையில் செய்யலாம். நமக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்கிறதோ அந்த இடத்துல செய்யலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வீட்டை நல்லா சுத்தமாக தான் வச்சுருப்போம், பூஜை அறையும் நல்லா சுத்தமாக தான் இருக்கும். முதல்ல ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்து அது நிறைய நெய் ஊற்றி தீபமேற்றி வச்சுக்கோங்க. அன்னை மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்ல சிறப்பான பலனை நாம் பெறலாம்ங்க. அன்னை மகாலட்சுமிக்கு உரிய சுக்கிர ஹோரையில் நம்ம இந்த வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கி பண வரவை கொடுக்கும், தங்கம் வாங்கும் யோகத்தை கொடுக்குங்க. அன்னை மகாலட்சுமியை மனதில் நல்லா இருத்திட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் செய்கிறதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வழக்கம் போல் ஏற்றக்கூடிய தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இதற்கென்றே, அதாவது நம்ம செய்யக்கூடிய வழிபாடுக்கென்று தனியாக ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த தீபத்தை ஒரு சிறிய பித்தளை தட்டில் வச்சுருங்க. தீபத்தை சுற்றியும் பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பின்பு ஒரு சிறிய பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க. சிறிய அளவில் உள்ள பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்றி வைத்திருக்கும் விளக்குக்கு பக்கத்திலேயே இந்த பித்தளை பாத்திரம் சிறிய அளவில் இருந்தால் போதும். பித்தளை பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவு பசும்பால் ஊற்றிடுங்க. அந்த பித்தளை பாத்திரத்தில் சிறிது பன்னீர் விட்டுக்கோங்க. பன்னீர் விட்டுட்டு மஞ்சள் ஒரு சிட்டிகை போடுங்க. சிறிது பச்சை கற்பூரம் போடுங்க. துளசி இலைகள் இருந்தால் கொஞ்சமாக போடுங்க. இந்த 5 பொருள், அதாவது பால், பன்னீர், மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், சிறிது துளசி இலைகள், இந்த 5 பொருட்களையும் போட்டுட்டு சாம்பிராணி புகை போடுறதுக்காக, அந்த தூபம் போடுறதுக்காக அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற தங்க பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, சிறிய குண்டுமணி அளவில் இருக்கிற சிறிய மூக்குத்தியாக இருந்தாலும் சரிங்க, இந்த பொருளை எடுத்து இந்த பால் பன்னீரெல்லாம் கலந்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பாத்திரத்தில் போட்டு 3 முறை முக்கி எடுங்க. முக்கி எடுத்துட்டு நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவிடுங்க. கழுவிட்டு சாம்பிராணி போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சாம்பிராணியில் காமிங்க. காமிச்சிட்டு இந்த தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தீபத்துக்கிட்ட வைங்க. எப்பேற்பட்ட தோஷம், சொர்ண தோஷம் இருந்தாலும் நீங்கி விடுங்க. நமக்கு தோஷமே வராது, அதாவது சொர்ண தோஷமே ஏற்படாது. இந்த சொர்ண தோஷம் இருந்தால் தான் நம்மளால் தங்க நகைகளை அணிய முடியாது, தங்க பொருட்களை நம்ம வாங்க முடியாது. சொர்ண தோஷம் அப்படிங்கிறது நீங்கிருச்சு அப்படின்னா நம்ம நிறைய தங்க பொருட்களை வாங்கலாம். நம்ம வாங்கின பொருளை நம்ம போட்டு அனுபவிக்கலாம். பாலில் முக்கி எடுத்த அந்த பொருள், அதாவது நீங்கள் எந்த தங்க நகையை எடுத்து பாலில் முக்கி இருந்தாலும் சரி, அதாவது சிறிய மூக்குத்தியாக இருந்தாலும் சரி, சைனாக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட என்ன தங்க பொருளை நீங்கள் அந்த பாலில் போட்டு எடுத்தீங்களோ அந்த பொருளை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு, இது அதாவது சாம்பிராணி காமிச்சிட்டு தீபத்துக்கிட்ட ஒரு மஞ்சள் துணியில் வைங்க. மஞ்சள் துணியில் வச்சுட்டு சிறிது பச்சரிசியும் மஞ்சளும் கலந்த அச்சதை போடுங்க. அச்சதை போட்டுட்டு அன்னை மகாலட்சுமியை மனமுருக வேண்டுங்க. என்ன தவறு செய்திருந்தாலும் மன்னித்து, என்னை பிடித்த சொர்ண தோஷம் அனைத்தும் நீங்கணும், என் குடும்பத்தை பிடித்த சொர்ண தோஷம் அனைத்தும் நீங்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், குடும்பத்துக்கு சந்தோஷமும் அமைதியும் கிடைக்கணும், நிறைய தங்கம் வாங்குகிற யோகம் கிடைக்கணும், பணவரவு கிடைக்கணும்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை நல்ல முறையில் வச்சுட்டு அந்த தங்க நகையை அன்றைய நாள் முழுவதும் பூஜை அறையில் அன்னை மகாலட்சுமியின் பாதத்தில் வச்சிருங்க. அதன் பின்பு சனிக்கிழமை எடுத்து நீங்கள் வழக்கமாக வைக்க வேண்டிய இடத்துல வைங்க. அல்லது நீங்கள் போட்டுட்ருக்கிற பொருளாக இருந்தாலும் அந்த பொருளை நீங்கள் உபயோகிச்சுக்கலாம். அதாவது செயினாக இருந்தால் உங்கள் கழுத்தில் போட்டுக்கோங்க, மூக்குத்தியாக இருந்தால் நீங்கள் மூக்கில் போட்டுக்கோங்க, எப்பவும் போல் நீங்கள் பயன்படுத்துகிற பொருளாக இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. ஒரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சு அன்னை மகாலட்சுமியை மனமுருக வேண்டுங்க. உங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் கிடைக்கும். இது எப்பெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னா பௌர்ணமி நாளில் செய்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அமாவாசை நாளில் இந்த பரிகாரம் செய்யவே கூடாதுங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் செய்கிறது ரொம்பவுமே நல்லது. மாலை 6 மணிக்கு மேலே செய்யக்கூடாது, பகல் வேளையில் தான் செய்யணும். அதாவது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது வெள்ளிக்கிழமையில். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிர ஓரை இருக்குது, அந்த நேரத்தில் செய்யலாம். மாலை 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணக்கூடாதுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு 2 தினங்கள் தான் உகந்த தினம். ஒன்று வெள்ளிக்கிழமை, 2 பௌர்ணமி திதி. இந்த 2 நாளில் மட்டும்தான் நம்ம செய்யணும். மற்ற நாட்களில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யக்கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.